aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஓர் சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். ஐந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை, மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதம் தனுசு ராசியில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. லக்கினம் வந்து ரிஷப லக்கினத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. லக்கினம் சுத்தம். இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு கல்வி என்பது ஒரு சுமாரான கல்வியாக இருக்கும். ஒரு சிறந்த கல்வி என்பது இவருக்கு வந்து அமையாது. நடுத்தர குடும்பத்தை இவர் வந்து சார்ந்தவராக இருப்பார். கொஞ்சம் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா பிரச்சனைகளும் சங்கடங்களும் இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். அதாவது நல்ல பேச்சாளர், பேச்சு உடையவர், திறமை உடையவர் என சொல்லலாம். கொஞ்சம் முன்கோபம் என்பது இவருக்கு வந்து அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பொருளாதார பிரச்சனையில் சிரமம் அடையக்கூடியவராக இவர் வந்து இருப்பார் என சொல்லலாம்.
அறிவு வந்து அப்துல் கலாம் அறிவு இவருக்கு என்று சுருக்கமாக கூட சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பிற்கு பூர்வீக சொத்துல வில்லங்கம் என்பது இவருக்கு வந்து ஏற்படும் என கூட சொல்லலாம். இருக்கக்கூடிய மனைகளில் இருக்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து உண்டு என சொல்லலாம். திருட்டு புத்தி உடையவர் எனவும் இவரை வந்து சொல்லலாம். தாயார் நல்ல நிலைகளையும் தகப்பனார் கொஞ்சம் சுமாரான நிலைகளையும் இவர் வந்து இருப்பார் என சொல்லலாம். கொஞ்சம் ஆடம்பர வாழ்க்கையாக வாழக்கூடியவராக இவர் வந்து இருப்பார் எனவும் சுருக்கமாக சொல்லலாம். நீரில் வந்து இவருக்கு வந்து கண்டம் என்பது உண்டு என சொல்லலாம். நீர்கண்டம் உடையவர் என கூட சுருக்கமாக இவருக்கு வந்து சொல்லலாம். திருமண நிலைகள் வந்து நல்ல நிலைகளில் வந்து இவருக்கு வந்து அமையும் என கூட சொல்லலாம். அசையா சொத்து என்பது இவருக்கு உண்டு என கூட சொல்லலாம். கொசுவுக்கு பிடித்த மனிதர் இவர் என கூட சொல்லலாம். முற்கூர் யோகங்களை வந்து இவர் வந்து பெறுவார் என சொல்லலாம். வாழ்க்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா முன்னோக்கி செல்லாமல் கொஞ்சம் பின்னோக்கியே இவர் வந்து வருவார் என கூடவும் சொல்லலாம். லைஃபுகளில் முன் ஏறி செல்ல முடியாது. பல தடைகளும் பல பிரச்சனைகளும் இவருக்கு வந்து உண்டாகும் என கூட சொல்லலாம். எங்கும் எதிலும் பார்த்திங்க அப்படின்னம்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இவருக்கு வந்து இருக்கும் என கூட சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகத்திற்கு இது பலனாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.